எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 26/09/2024 Kerala lottery வியாழக்கிழமை KARUNYA plus கம்பெனிக்கான சிறந்த கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். அதாவது உதவி பண்ணலைன்னா கூட உபத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொன்மொழி இருக்குது. அது வந்து யாருக்கு சேரும் அப்படின்னா, இந்த கமாண்ட் செக்ஷனில் இப்போ நம்ம போடக்கூடிய பதிவுலாம் இருக்குல்ல, வீடியோ, அந்த வீடியோவை சுட்டி காட்டி கமெண்ட் பண்ணுறதுக்குன்னே சில கூட்டங்கள்லாம் இருக்குது. அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. இப்போது 1000 முறை நான் சொல்லியாச்சு. சில பேர் வந்து சொல்கிறீங்க, வீடியோவில் எதுக்காக வந்தீங்களோ அதுக்காக மட்டும் பேசுங்க, தேவையில்லாத விஷயத்தை பேச வேண்டான்னுட்டு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எதுக்காக வந்தேன்ற வரைக்கும் உங்கள் சைடில் இருக்கக்கூடிய உண்மைகள், அதாவது நான் எதுக்காக வந்தேன், இந்த வீடியோ மூலமாக நான் எவ்வளவோ சொல்லிட்டேன். கேரளா லாட்ரியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து உங்கள் பணத்தை முதலீடு பண்ணி டிக்கெட்டை வாங்குறீங்க எங்கேயோ ஒரு இடத்துல. ஸோ இந்த ஒரு வீடியோவில் தான், அதாவது உங்கள் கையிலேருந்து உங்கள் பாக்கெட்டில் இருந்து பணம் வந்து வெளியே போகுது, எங்கேயோ கொடுத்து டிக்கெட்டை வாங்குறீங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு வீடியோவில் தான் வந்து என்னோடய கருத்தை முன்வைக்க முடியும். அப்போது பணத்தை கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து வின்னிங் கண்டிப்பாக கிடச்சிருதா? மனசாட்சியில் கை வச்சு சொல்லணும். சில பேர் வந்து ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க, சில பேர் ஒரு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க, சில பேர் ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க, சில பேர் இதுக்கு அடிமையாகியவே மாறி கிட்டத்தட்ட காலங்காலமாக ஃபாலோ பண்ணிட்டுருப்பீங்க. இதில் எத்தனை பேர் வின்னிங் வாங்கிட்டுருப்பீங்க? கிடையாது. என்றைக்காவது கணக்கு பார்த்ததுண்டா, என் பேக்கெட்டில் இருந்து இவ்வளோ பணம் வந்து லாட்டரிக்காக நான் செலவு பண்ணியிருக்கேன், விட்டுட்டேன், இழந்துட்டேன். அதாவது ஒரு இழப்புன்றது இழந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம கணக்கு போட்டோன்னா தான் நம்மளுக்கு தெரியவே வரும். கடன் ஆயிருச்சு, கடன் ஆயிருச்சு, கடன் ஆயிருச்சுன்னா எப்படி கடன் ஆகாமல் இருக்கும்? நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் முதல். கடனை வாங்கி கடனை கொடுக்கணுன்றதுக்காகவே கடனை வாங்கி கடனை கொடுக்கலாம். கடன் ஆயிடுச்சுன்றதால கடனை வாங்கி லாட்ரி விளையாடுனா பணம் வந்துருமா? இது எல்லாமே அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுக்கு ஒற்றை மண்ணு ஒட்டுறோம் அப்படின்றவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுக்கு இன்றைக்கி இது நடக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். அது இருந்தால் தான் நம்மளுக்கு நடக்கும். நம்மளோட ராசிக்கு இது இன்றைக்கி நடக்கும், கிரகங்கள்லாம் இருக்குன்றது உண்மை அப்படின்னு நம்புறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இது நடக்கும், இன்றைக்கி எனக்கு நல்லது நடக்கும், இன்றைக்கி இது நடக்க போகுது அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு நடக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இது பண்ணாலும் கடன் மேலே கடனை வாங்கி லாட்டரின்றது நல்ல விஷயமே கிடையாது. அப்புறம் எதுக்கு நம்ம இந்த வீடியோ போடுறோன்னா அதுக்கான ரீசனையும் நான் சொல்கிறேன், ஸோ வீணாக போகக்கூடிய பணத்தை ஏதாவது ஒரு பங்காவது நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்த சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான். நான் எத்தனை நாள் வீடியோ போட்டாலும் சரி, எவ்வளோ வருஷங்கள் வீடியோ போட்டாலும் சரி, ஒவ்வொரு நாளும் ஒரு சொல்லி கொடுக்குற வாத்தியாராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, தன் பிள்ளைகளுக்கு சொன்ன பேச்சு கேட்குறான்னா அப்படியே தண்ணி தெளித்து விட்டுற மாட்டுறாரு. சரியா? அந்த பசங்களை கடைசி வரைக்கும் சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மகான் ஒன்றும் கிடையாது, நான் பெரிய அந்த அளவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் கண்டென்ட்டை பற்றி பேசும்போது, பர்டிகுலர் லாட்ரி கண்டென்ட்டை பற்றி பேசும்போது, லாட்ரிக்காக கணிப்பு எடுத்து கொடுக்கும்போது இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்களால் உதவி பண்ண முடியல, ஒரு வேளை சாப்பாடு இன்னொருத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு மனசே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு கல் மனசாக இருக்குது, உடனே வெட்டி நியாயம்லாம் பேசக்கூடாது. இங்கே வந்து என்னென்னா, நான் எங்கள் வீட்டை பார்ப்பேன், எங்கள் குடும்பத்தை தான் பார்ப்பேன், எங்கள் குடும்பத்துக்காக நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க லாட்டரி பக்கமே வரக்கூடாது. ஸோ இதுவும் வந்து இழப்பு தான். அப்போ நீங்கள் குடும்பத்தை பார்க்காம குடும்பத்துக்காகன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு புலித்தோலை போத்திக்கிறத விட, யாரை கேளு என்ன சொல்லுவாங்க, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தெல்லாம் போக்கணும், என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், எனக்கு இருக்கக்கூடிய கடன், இதெல்லாம் தீரணுன்றதுக்காக தான் நான் லாட்ரியே வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு பொய்யான ஒரு காரணத்தை வச்சுருப்பீங்க. நான் சொல்கிறது வந்து நிறைய பேருக்கு கோவம் வரும். ஆனால் பகுத்தறிவோடு யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏன் வந்து இந்த வீடியோ மூலமாக இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். என்னாலவே கூட முடியாது, ஆனாலும் எப்படியோ வாரத்தில் ஒரு நாள் நம்மளால் முடிந்தது ஒரு காசை ஒதுக்கி எல்லாருக்கும் சாப்பாடு அப்படின்றது எல்லாருக்கும் பிரம்மாண்டமாக வாங்கி தரலன்னா ஒரு 10 பேருக்காவது குறைஞ்சபட்சம் வாங்கி கொடுத்துருவேன். ஒரு டப்பா பார்சல் சாப்பாடு, ஒரு தண்ணி பாட்டில், எங்கேயாவது அப்படியே பைக்கில் போயிட்டு போகக்கூடிய இடமா அப்படியே பார்த்துட்டு கண்ணில் யார் யாரெல்லாம் தென்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடுவேன். இது நான் வழக்கமாக வார வாரம் பண்ணக்கூடிய விஷயம். நான் இப்படி கூட உங்களை பண்ண சொல்ல, ஒரு 10 சாப்பாடு கூட வாங்கி தர சொல்ல, நீங்கள் லாட்டரி வாங்கிறதுக்காக ஒரு பணம் வச்சுருப்பீங்கள்ல, அந்த பணத்துலேருந்து 10% கொடுக்க சொல்லிட்டு தான் சொல்கிறதுக்காக தான் வீடியோவே போடுறேன். அப்போது அந்த ராங்காக கமெண்ட் பண்ணக்கூடிய அண்ணன்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் சொல்கிறீங்க தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுயநலமாக யோசித்து நீங்கள் சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறதுக்கான எண்களை எடுத்து நான் கொடுக்கணும், அதை மட்டும் பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு என்னை சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள் நம்ம சேனலை பார்க்கவே வேண்டாம். எவ்வளவோ உங்களை ஏமாற்றக்கூடிய சேனல்ஸ்லாம் இருக்குது. கணிப்பினாலே என்னான்னு தெரியாமலாம் சில பேர் வீடியோ போட்டுட்ருக்காங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் சேர்ந்துடுறாங்களா, அதுக்கப்புறம் ஏமாத்துறதுக்கான எண்ணங்களும் ஏமாத்துறதுக்கான செயல்களும் அவங்க செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது ஒரு மனுஷனை வந்து ஆசையை காட்டி இந்த வின்னிங் நம்பரை கொடுத்துட்றேன், இந்த வின்னிங் நம்பரை எடுத்து கொடுத்துட்றேன் பிரதர், உங்கள் கடன் எல்லாமே நான் அடைச்சிட்றேன் பிரதர், உங்களுக்கு என்ன கல்யாணத்துக்கு வாங்கின, உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு வாங்கின கடன் இருக்கா, கவலையே படாதீங்க, 2000 ரூபாய் கொடுங்க, உங்கள் கடனே அடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்கிறவனை போய் நம்பி ஏமாறுறீங்க. அவன் எப்படி வந்து 2000 ரூபாவை அவங்கக்கிட்டேருந்து வாங்கிக்கின்னு ஒரு வின்னிங் நம்பரை அவன் கொடுக்க முடியும்? அவனை செருப்பை கைட்டி அடிக்க தேவையில்லையா? அப்படி எவனாவது இன்றைக்கி வரக்கூடிய, அதாவது இன்றைக்கி 26/9/2024 இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் எனக்கு முன்கூட்டியே தெரியும்னு எவனா சொன்னான்னா செருப்பை கட்டி அடிங்க. நீங்கள் கேள்வியே கேட்கலாம். கேள்வியே கேட்காம உங்கள் கஷ்டத்தை பயன்படுத்தி நீங்கள் ஏமாந்தீங்கன்னா எதுவுமே பலன் கிடையாது. நேற்று கூட ஒரு நண்பர் கமெண்ட் செக்ஷன்லேயும் போட்டிருக்காரு, எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயும் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நான் அப்படியே சொன்னேன்னா உங்கள் கமெண்டை வரைக்கும் ஹைலைட் பண்ணி காட்டட்டுமா? வேணாம் நண்பா, உங்களுக்கு தெரிஞ்சுதா? தெரிஞ்சது வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்ன கஷ்டம் உங்களுக்கு தெரிஞ்சுது, அதை வந்து வீடியோவில் சொல்லுங்கள். அப்படி தான் ஒருத்தர் 3000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு. ஒரு 10 செட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. 10 செட்டு நம்பரில் எதுவுமே வரல. அடுத்த நாள் அவனை தொடர்பு கொள்ளணும்னு பார்க்கும்போது நம்பரை பிளாக்கில் போட்டான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட ஃப்ரெண்டு நம்பர்லேருந்து கால் பண்ணி பேசிடும்போது அந்த ஃப்ரெண்டு நம்பர்லேருந்து பேசும்போதும் திருப்பி ஏமாற்றிருக்கான். இல்லை நேற்று கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு, அதனால் இன்றைக்கி நான் கொடுத்துட்றேன், நேற்று நீங்கள் கொடுத்த 3000 ரூபாயே போதும், இன்றைக்கி ஒரு ஜஸ்ட்டு ஒரு 500 ரூபா மட்டும் அனுப்புங்க. மறுபடியும் ஒரு 500 ரூபாய் ஏமாந்துருக்காரு. ஸோ எப்படி தெரியுன்ற, அவன் ஏமாத்துறவன் ஒரு நம்பர் தெரியுதுன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்துறான்னா யோசிக்கவே மாட்டிங்களா? அந்த நம்பரை வச்சு அவன் எவ்வளோ காசு சம்பாதிக்கலான்னுட்டு. அவன் கடவுள். அந்த மாதிரி ஒருத்தனுக்கு தெரியுதுன்னா அவன் கடவுளாயிடுவான். அவனுக்கு பண தேவையே இருக்காது, அடுத்தவங்கிட்ட வாங்கணுன்ற எண்ணமே இருக்காது. அதை நீங்கள் எப்போ தான் உணர போகிறீங்க, எப்போ புரிஞ்சிக்க போகிறீங்க? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம சொல்ல வந்தோம் அப்படின்னா நம்மளை அறுக்காதீங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுக்காக வந்து நான் இப்பயே சொல்கிறேன், எத்தனை பேர் பிச்சுக்கிட்டு போகிறீங்களோ போங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணி பிச்சுக்கிட்டு போகிறீங்களோ போங்க.
ஆனால் என்னால் வின்னிங் எடுத்து கொடுக்க முடியும், வின்னிங் நம்பரை டிஸ்பிளேல காட்ட முடியும், இது நம்பரை வந்து நான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமே தவிர இன்றைக்கி இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு டேலண்ட் கிடையாது. அப்படி யாராவது டேலண்ட்டோட சொன்னாங்கன்னா அடுத்த கேள்விகளை கேளுங்க. அந்த காசை பயன்படுத்தி நீங்கள் ஏன் வசதியாக ஆகலை? நான் அந்த மாதிரி எனக்கு எதுவும் தெரியல, அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் நான் பயன்படுத்தி வசதியாக இன்னை வரைக்கும் வாழலை. நான் இருக்கக்கூடியது வாடகை வீடு. என் பசங்களை கடனோ உடனோ வாங்கி நான் படிக்க வச்சிட்ருக்கேன். ஒவ்வொரு விஷயமும் நான் சின்ன சின்னதாக ஏதோ ஒரு வேலைகளை பண்ணி என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா அம்மாவிலேருந்து யாருமே எங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கலை. நாங்களும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா அப்பா வாடகை வீட்டில் தான் இருந்தாங்க. சம்பாதிக்கிறது எல்லாம் வீட்டுக்கே பயன்படுது. சேமித்து வச்சு எதையும் ஒன்றுத்தையும் வாங்க முடியல, செய்ய முடியல. இன்ன வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். பசங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும். எங்கள் அம்மா அப்பா என்னை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வச்சாங்க. அதுக்காக நான் கெட்டு ஒன்றையும் போயிடல. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா கெட்டு ஒன்றையும் போயிட போகிறதில்ல. ஆனாலும் என்னோடய பிள்ளைகளை நல்லபடியாக படிக்க வைக்கணும். எப்படியாவது நிறைய பேர் சொல்கிறாங்களே, கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் என் பசங்களை, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு என் பசங்களை படிக்க வச்சிட்ருக்கேன். அப்படியே எனக்கு இன்றைக்கி வரக்கூடிய எண்கள் தெரிஞ்சால் நான் டைரெக்டாக கேரளாவிலேயே போய் எந்த பகுதி இருந்தாலும் சுற்றி திரிஞ்சு அங்கே என்னென்னலாம் சின்ன சின்ன மூலை முடுக்கு முக்கு இருக்குதோ ஒரு கடனை உடனே வாங்கி டிக்கெட்டை வாங்கி என்னால் செட்டில் ஆகிட முடியாதா லைஃப்பில்? நீங்களே யோசித்து பாருங்களேன். ஸோ லாட்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களை ஏமாத்துறதுக்கான நபர்கள் அதிகமாக இருக்காங்க. ஸோ நீங்கள் ஏமாறாதீங்க. மெயினான விஷயம், லாட்டரி டிக்கெட்டை ஆன்லைனில் வாங்கிறத தவிர்த்துருங்க. உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்குது, நீங்கள் வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஆலப்புழாவில் இருக்கீங்கன்னு வச்சுக்கிங்களேன். ஆலப்புழாவில் நீங்கள் இருக்கீங்க, ஆலப்புழாவிலேருந்து வெளியே எங்கேயோ போயிட்டு வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்க ஏஜென்ட்டுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஒரு டிக்கெட்டை வந்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த டிக்கெட்டுக்கு பரிசு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒருவேளை அவர் உங்களுக்கு கொரியர் பண்ணுற மாதிரி இருந்து அந்த கொரியர் டிக்கெட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரைஸ் வந்துச்சுன்னா பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஆன்லைனில் வந்து எல்லாமே ஜென்யூனாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யாரையுமே நம்பாதீங்க. ஆன்லைன்ன்றதுக்கே விட்டுடுங்க. ஆன்லைன்லலாம் நீங்கள் எதையுமே பண்ணாதீங்க, தயவு செஞ்சு. நீங்கள் ஏமாற்றப்படுவீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்து ஆசை காட்டி பெரிய அமௌண்ட் வரும்போது உங்களை ஏமாற்றுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ எல்லா விஷயத்துலேயும் ஒரு அவேர்னஸாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது நீங்கள் போகிறீங்களா, மெயின் சிட்டியில் இருக்கீங்களா, திருவனந்தபுரத்தில் இருக்கீங்களா, இல்லை எங்கேயாவது நீங்கள் கடைக்கு போகும்போது வரும்போது உங்கள் கண்ணில் தெம்பட்டா நான் சொல்லக்கூடிய எண்கள் அங்கே கடையில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள். நேற்று ஒருத்தர் சொல்கிறாரு, சீரியஸோடு டைப் பண்ணி போடாதீங்க, அது சென்டிமெண்ட்டாக ராசி இல்லை அப்படின்ட்டு.
சீரியஸுன்றது டைப் பண்ணி போடுறதே ஒரு அபூர்வம், ஓகேங்களா? மொத்தம் 7 ப்ரைஸ் இருக்குது. First prize, second prize, third prize, fourth, fifth, sixth, seventh. இந்த செவன்த்து ப்ரைஸுன்றது மினிமம் 500 ருபீஸுக்காவது ஏதாவது நீங்கள் வாங்கக்கூடிய 40 ரூபா டிக்கெட்டில் அட்லீஸ்ட் 500 ருபீஸ் ஆவது யாருக்காவது போய் சேரும். அப்புறம் இன்னொரு கமாண்டு, நிறைய கமாண்டுங்களை பற்றி தான் பேசிகிட்டே இருக்கணும். இன்னொரு கமாண்டு, நீங்கள் மலையாளத்தில் பேசி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. கேரளாவில் மலையாளிகள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ ஒரு 30% 40% தமிழர்களும் அதிகமாக அங்கே இருக்காங்க. தமிழ் புரியும், மலையாளிகளுக்குமே தமிழ் நல்லாவே புரியும். இப்போ கைராலி டிவியில் வந்து ரிசல்ட்டு போடும்போது ஈஸியாகவே புரியுது. ஸோ லாங்குவேஜ்ன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டு லாங்குவேஜ்லாம் கிடையாது மலையாளம். நம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் தமிழுக்கும் மலையாளத்துக்கும்லாம் பொதுவாக இருக்கக்கூடிய நம்பர். இப்போ தெலுங்கில் சொல்கிற மாதிரி 1 2 3 4 5 அந்த மாதிரிலாம் இல்லை. ஹிந்தியில் சொல்கிற மாதிரி 1 2 3 4 5 6 அந்த மாதிரி ஒன்றும் வரப்போகிறதில்ல. அதுலேயும் 1 2 3 இந்த மாதிரி கணக்கில் தான் வரப்போகுது. ஸோ அதனால் அது ரொம்ப ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணக்கூடிய ஒரு லாங்குவேஜாக இருக்கும். என்னோடய ஸ்பீச்சு அவங்களுக்கு புரியும். அதனால் தேவையில்லாத அன்வான்ட் கமாண்டெல்லாம் வருது. எப்படிரா இவரை நம்ம வந்து கேள்விகள் கேட்கலாம், எப்படியாவது இவனை டென்ஷன் படுத்தணும். அது வந்து சில சேனல்ஸ் பண்ணுற வேலை இதெல்லாம். நான் சொல்கிறேன், இந்த ஒரு பொது உடைமைக்காகவும் சோசியலிசத்துக்காகவும் பேசுகிறதுக்காக தான் நான் வீடியோவே மேக் பண்ணேன். 1லேருந்து 1000 தடவை கூட தொடர்ச்சியாக கூட சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா பார்க்கவே பார்க்காதீங்க. ஆனால் நான் என்னால் போடாமல் பேசாமலாம் இருக்கவே முடியாது. என்னோடய வாயை மூடிக்கிட்டு நான் கணிப்பை மட்டுமே கொடுக்கறதுக்காக நான் இங்கே வரல. இல்லாட்டி வேறு சேனல் நான் மாற்றிட்டு வேறு ஏதாவது ஒரு கண்டென்ட்டை தேடிட்டு நான் போயிட்டே இருக்கிறேன். நான் வீடியோ போடுற நோக்கம் எல்லாமே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். எந்த பகுதியிலையும் யாரும் பசியோட அனாதையாக ஆதரவற்ற நபர்கள் பசியோடு இருக்கக்கூடாது. லாட்டரிக்காக செலவு பண்ணக்கூடிய காசை ஏன் இந்த மாதிரி ஒரு பசியை போக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்ட கண்டென்ட் தான் இந்த கண்டென்ட்டு. உங்கள் ஏரியாவில் எத்தனை பேர் நியர் the பையில் வந்து அனாதை ஆசிரமங்கள், ஆதரவற்ற இல்லங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை ஒரு விஷயமாக கேட்குறேன். ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்துட்டு கூட நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். நான் சொல்லிட்டேனே, நான் இடையிடையில சொல்கிறேன், இந்த மாதத்துக்குள்ளே நான் கன்ஃபார்ம் ஒரு வின்னிங் கொடுக்குறேன். அதனால தான் நம்பரை குறைச்சி கொடுக்குறேன். இந்த மாதத்துக்குள்ளே டெஃபினட்டாக ஒரு வின்னிங் கிடச்சிரும். அது எப்படி வேணால் கிடைக்கும், எந்த மாதிரி வேணால் கிடைக்கும். ஆனால் அதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயம், நீங்கள் சப்போர்ட் பண்ணது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இன்ட்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த, இப்போ நான் வெள்ளிக்கிழமை நான் சாப்பாடு வாங்கி தரேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு கொள்கையை எடுத்துக்குங்க. வெள்ளிக்கிழமைப்பா நான் ஒரு 10 பேருக்கு நான் ஒரு கடைக்கு போவேன், ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒரு கடைக்கு போவேன், ஒரு 10 பார்சல் வாங்குவேன். 10 பார்சலுமே வந்து ஆரம்பித்து முடிகிற இடம் ஒரு அரை மணி நேரத்தில் கொடுத்து முடிச்சிருவேன். ஏன்னா அந்த டைம் பர்டிகுலர் டைமுக்கு போய் வாங்குறேன். ஒரு 12:30 மணிக்கு வாங்கினா 1 மணி 1:15க்குள்ளே கொடுத்து முடிச்சிருவேன். ஏன்னா அந்த டைமில் தான் எல்லோரும் சாப்பிடக்கூடிய டைம்.
2 மணிக்கு வாங்குறது, 3 மணிக்கு வாங்குறது, 11 மணிக்கெலாம் வாங்கின்னு போய் நம்ம வெயிலுக்கு முன்னாடி போய் சுற்றுறதுக்கு, வெயிலுக்கு முன்னாடி வாங்கி போய் கொடுத்துறோம், அது மாதிரிலாம் நினைக்காதீங்க. முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள், இல்லாட்டி அடுத்தவங்களுக்கு உபத்திரம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து வாங்கி கொடுக்க சொல்லிட்டு சொல்கிறத விட்டுட்டு நல்லா கணிப்பை கொடுப்பா, நாங்கள் வின்னிங் வாங்கிட்டு நாங்கள் உதவி பண்ணுறோம், அதெல்லாம் சுயநலம். வின்னிங் வாங்கிட்டு உதவி பண்ணுறது சுயநலம். நான் வந்து அதிகமாகலாம் உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வாங்கி கொடுங்க, உங்கள் கையால் வாங்கி கொடுங்க சொல்ல. 100 ரூபாய்க்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்களா, 10 ரூபாய்க்கு டீ வாங்கி கொடுங்க, அதுவும் புண்ணியந்தான். 500 ரூபாய்க்கு செலவு பண்ணுறீங்களா, 50 ரூபாய்க்கு ஒரு டிஃபனோ ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பாடெலாம் கிடைக்கும். 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, எக்கச்சக்கமாக நிறைய பேர் எக்கச்சக்கமாக போகிறீங்க. ஓகேங்களா? அதெல்லாம் நிறைய பேர் சொல்லி இவ்வளோ லாஸ் ஆகிட்டேன் அவ்வளோ லாஸ் ஆகிட்டேன்னு சொல்லும் போது நம்மளா ஒரு கணக்கு போட்டுக்க வேண்டியது தான். இவ்வளோ செலவு பண்ணிக்கிறீங்க, அவ்வளோ இதில் இழந்திருக்கீங்க அப்படின்னு கணக்கு போட்டுக்க வேண்டியது தான். அப்போ 1000 ரூபாய் வரும்போது ஒரு 100 ரூபாய். இது தேவையில்லாமல் பேசுகிற வார்த்தைலாம் வந்து கிடையாது, உள்ளு மனசார பேசக்கூடிய வார்த்தைகள். நம்ம நல்லது செய்யணுன்ற எண்ணம் நம்மளுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து சேரும். சரியா? அதை புரிஞ்சுக்கிங்க. திருப்பியும் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்காதீங்க. தேவையில்லாமல் பேசுகிறத விட்டுட்டு வீடியோ போடுன்னு சொல்லிட்டு யாராவது சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு வீடியோ பார்க்காதீங்க. நான் அப்படி தான் போடுவேன், அப்படி தான் பேசுவேன், இதை பற்றி மட்டும்தான் நான் பேசுவேன். வீடியோன்றது கெஸ்ஸிங்கிறது 2 நிமிஷம்தான், அழகாக கணிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். நம்ம மட்டும் சாப்பிட்டா போதாது, நம்ம மட்டும் சாப்பிட்டா போதாது. அதாவது நார்மலாக லாட்டரிக்கே வராமல், லாட்டரியே எங்கேயும் போய் வாங்காமல் நான் பொறுப்பாக இருப்பேன், என் குடும்பத்தை மட்டும் பார்ப்பேன், எனக்கு வர காசை என் குடும்பத்துக்காக நான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உதவி பண்ணுறீங்க, உதவி பண்ணாமல் இருக்கீங்க, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் லாட்டரிக்காக வந்து எங்கேயோ ஒரு இடத்துல எத்தனை பேர் உங்கள் காசை அப்படி தூக்கி இப்படி போடுற மாதிரி இது எவ்வளோ பேருக்கு ரிட்டர்ன் வருதுன்னு நினச்சிட்ருக்கீங்க? எவ்வளோ பேருக்கு? 1 லட்சம் பேர், 1 கோடி பேர் வந்து டிக்கெட் வாங்கினாலுமே எவ்வளோ பிரிண்ட் ஆகுது ஒரு நாளைக்கு? அதில் ஒரு ப்ரைஸ் தானே கொடுக்குறாங்க, ஃபஸ்ட் ப்ரைஸு. அந்த மாதிரி கணக்கு வச்சுங்க. அப்போ எவ்வளோ காசு இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தத்தில் எவ்வளோ காசு இன்வெஸ்ட்மெண்ட் போகுது. இதே ஒரு கூட்டாக சேர்ந்துக்கிட்டு, ஒரு கேங்காக சேர்ந்துட்டு, ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு எவ்வளோ ட்ரஸ்ட்டுக்கெலாம் எவ்வளோ உதவிலாம் பண்ணலாம். எவ்வளோ பேர் ஆதரவற்ற ட்ரஸ்ட்லாம் நிறைய இருக்குது, நிறைய ஸ்பான்சர்ஸே இல்லாமல் ட்ரஸ்ட்லாம் இருக்குது. ஒரு தனி ஒரு மனிதனால் ஒரு விஷயத்த மாற்ற முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட்டு இந்த மாதிரி, அட்லீஸ்ட்டு லாஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம கையிலேருந்து கைமீறி காசு போகிற காசில் இருந்தானே ஒரு காசை நம்ம உதவி பண்ண போகிறோன்ற மனது உங்களுக்கு வந்துடுச்சுனாலே போதும். 132 க்ளூ நம்பர். நேற்று வந்த பேட்டர்ன் 2949 last 4 digit. Last 4 digit வந்து 2949. ஸோ 132 க்ளூ நம்பர். அடுத்தது 133 க்ளூ நம்பர். கிட்டத்தட்ட இந்த ஒரு பர்டிகுலரு 2949 எந்தெந்த வருடத்தில் வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன்.
முடிஞ்சவங்க அதுலேருந்தும் ட்ரை பண்ணிங்க. 2017 வந்திருக்கு, 2015 வந்திருக்கு, 2022 வந்திருக்கு. ஸோ இது வந்து 22 சாட்டு. ஏன் இந்த சாட்டை நான் செலக்ட் பண்ணேன், இந்த சாட்டை நான் செலக்ட் பண்ணலை, இந்த சாட்டை செலக்ட் பண்ணலை, இதை செலக்ட் பண்ண அப்படின்னா க்ளூ நம்பர் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது இந்த க்ளூ நம்பர். இங்கே இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எனக்கு, அதாவது ஒரு கணிப்பை எடுத்து நான் கணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த க்ளூ நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? ஸோ அந்த க்ளூ நம்பரில் என்ன இருக்குது, என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். மெயினான க்ளூ நம்பர் 132ன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? 132 க்ளூ நம்பராக வந்திருக்கு. ஸோ 132 க்ளூ நம்பராக வரும்போது நம்மளுக்கு என்னென்னலாம் அந்த க்ளூ நம்பருக்கு நம்மளுக்கு தேவைப்படுது அப்படிம்பாங்க. 032, 032, ஏன்னா 132ன்னு இருக்குது. அப்போ 133ன்னு இருக்குது, இங்கே 133, மொத்தம் ஒரு 4. அப்போ டவுனில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் 9 இருக்குது. ஸோ இங்கேயும் இங்கே வந்து இது வந்து ஃபஸ்ட்டு க்ளூவாக எடுத்துக்கோங்க. மெயின் க்ளூ இதுதான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா 289, 179 க்ளூ நம்பருன்றது புரியுதா அப்படின்றத மட்டும் பாருங்கள். 289, 179 ஒரு க்ளூ நம்பர். ஸோ இந்த பக்கம் க்ளூ நம்பரை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மேட்ச் ஆகலை, சப்போர்ட்டில் வைக்கலாம். சப்போர்ட்டு தான், ரொம்ப வந்து இது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மெயினானது வந்து மேலே இருக்கிறது வந்து மெயினானது வந்து மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? அப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 132, இங்கே 132க்கு 0 32. அப்போ கீழே இது மாறிச்சா, கீழே வந்து பார்த்திங்கன்னா 289, இங்கே 179, 289, 179. அப்போது இந்த பேட்டர்னில் 54 52 அப்படின்னு இருக்கா? 54 52. இது வந்து டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப்பில் 132 க்ளூ நம்பர். இது க்ளூ நம்பர் 3 டிஜிட்டு கிடையாது. தயவு செஞ்சு 3 டிஜிட்டு கணிப்பை கொடுங்க, 2 டிஜிட்டு கணிப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. 4 டிஜிட்டு தான் என்னோடய மெயின் டார்கெட்டு. அப்புறம் டவுனில் பார்த்தீங்கன்னா 289 ஓகேங்களா? 289 டவுனு டின்னு போடுறேன். அப்போது இந்த ஒரு 5452க்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் மேலே வந்து 032, கீழே 179. இது எப்படி வந்து பொருந்ததுன்னு பாருங்களேன். இது ஈஸியாக சூப்பராக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். மேலே வந்து 132க்கு 032, கீழே 279க்கு 179. அப்போது மெயினு அப்படின்னு சொல்லப்போனால் 50, 54, 52 ஒரே சிங்கிள் ஷாட்டு ஓகேங்களா? 54 52 ஓகேங்களா? இன்றைக்கி KARUNYA plus கம்பெனிக்கு இந்த நம்பர் பர்டிகுலர் நம்பரில் இருக்கக்கூடியதில் உங்களுக்கு எங்கேயாவது கிடச்சிது தேடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது 76 34 செகண்ட் ப்ரையாரிட்டி. தேர்டு ப்ரையாரிட்டி 64 85, 64 85. ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து பிரித்து இங்கே வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ எல்லா பேட்டர்ன்லேயும் 4 4 4. என்னடா அது நேற்று சம்மந்தப்பட்டது வந்து 4 தானே வந்தது, ஆல் போர்டு 4 தான் பவர் பண்ணி 9 அப்படின்னு வந்தது. அப்படின்ற போது 4 ரிப்பீட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது ஓகேங்களா? இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலே இந்த 54 52, 54 52 திருப்பி போடுங்களேன். 24 25ன்னு ஒரு கணக்கு வரும். 24 25 இல்லை இப்படி அப்படியே திருப்பி போடுங்களேன். 42 52. ஸோ ஏன் இப்படி திருப்பி போடணுன்றனா ஒரு வேளை ஃபேன்சியாக வரலாம். இல்லை 25 24, 25 24. ஸோ இங்கே நான் சுற்றி சுற்றி எழுதக்கூடிய எண்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு வகையான எண்கள் ஓகேங்களா? இதை வந்து இது ஒரு வேளை இப்படி வரலாம் அப்படின்னு சொல்லப்போனால், ஒருவேளை 5 ரெண்டு இடத்துல இருக்குது, அதனால் 5 டி போர்டு கொண்டு 4 5 2 இப்படி வரலாம். இல்லை டபுள்ஸுக்கு டபுள்ஸ் வரப்போகுதுன்னா 2 5 5 4 டபுள்ஸுக்கு டபுள்ஸ் வரலாம் அப்படின்னா 2 5 5 4 இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். இங்கே டைப் பண்ணி போட்டிருக்கிறது எல்லாமே வந்து செகண்ட் ஆப்ஷனை தவிர முதல் ஆப்ஷன் இது வந்து க்ரீனு முதல் ஆப்ஷன். அடுத்ததும் க்ரீனு தான். ஸோ இது செகண்ட் ஆப்ஷன். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் ஆப்ஷன், இது வந்து செகண்ட் ஆப்ஷன். ஸோ நல்லாவே கணிப்பை வந்து நல்லா புரிஞ்சியும் தெரிஞ்சுக்கின்னு பாருங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஸோ நான் வீடியோவில் சோஷியலிசம் பற்றியும் பொது உடைமையை பற்றியும் அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரக்கூடிய விஷயத்தை எப்படியெல்லாம் நம்ம பண்ணணும், எப்படியெல்லாம் உங்களுக்குள்ளே கொண்டு வரணுன்ற விஷயத்தை பேசுகிறதுக்காக தான் நான் வீடியோவே போடுறேன். இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இல்லை உங்களுக்கு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது, எனக்கு வந்து இவ்வளோ நேரம் பேசுகிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. அட்லீஸ்ட்டு பார்க்கக்கூடியவங்க, நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, நம்மளோட ஃபாலோவர்ஸு, நம்மளோட மெயினான சப்ஸ்கிரைபர், ரொம்ப வருஷமாக சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய நபர்கள் சில விஷயத்தெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள நீங்கள் கெடுக்காதீங்க. வாங்கி கொடுக்குறவங்கள நீங்கள் வாங்கியே கொடுக்காம வாங்கி கொடுக்குறவங்களையும் கெடுக்காதீங்க. தயவு செஞ்சு சேனலை நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிருங்க. அட்லீஸ்ட்டு ஒரு 5 சாப்பாடாவது ஒரு நாளைக்கு கிடைக்கிது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த 5 சாப்பாட்லேயும் மண்ணை வாரி போட்டுறாதீங்க. உதவி பண்ணலைன்னா கூட உபத்திரம் யாருக்குமே பண்ணாதீங்க. ஓகேங்களா? அது நல்லதே நினைங்க, நல்லது நடக்கும். கண்டிப்பாக இந்த மாதம் இறுதிக்குள்ளே நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்த சாரதி. நன்றி, நன்றி. நல்லதே நினைங்க, நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நன்றி.